Siragadikka Aasai serial அடுத்த வர எபிசோடில் நம்ம அண்ணாமலைக்கிட்ட மனோஜ் இருந்துட்டு, என்னப்பா இருபத்தேழு லட்ச ரூபாய் எனக்கு அதில் எந்த உரிமையுமே இல்லையா? எனக்காக நீங்கள் அந்த ஒரு உதவி கூட செய்ய மாட்டீங்களா? இவன் என்னமோ கடை எழுதி வைன்னு சொல்லிட்டு இருக்கான். அப்படின்னா உங்களுக்கு என்னை விட நான் வளர்றதை விட உங்களுக்கு அந்த பணம் தான் பெருசாக போயிடுச்சா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே முத்து இருந்துட்டு, ஆமாம் பணம் பெருசாக போனதுனால தானே நாங்கள் யாருமே தேவையில்லைன்னு சொல்லிட்டு மண்டபத்தில் பணத்தை தூக்கிட்டு ஓட தெரிஞ்ச உன் புத்தி தெரிஞ்ச ஒருத்தி நீ அவளை கழட்டி விட்டுடுவ அப்படின்னு சொல்லிட்டு அவ பணத்தை நேரம் எஸ்கேப் பண்ணி உன்னை அம்போன்னு விட்டுட்டு போயிட்டா. இப்போ அந்த பணத்தை வந்த உடனே நீ யாருக்கும் தெரியாம கமக்கமா அமக்கணும்ல அப்படின்ற மாதிரிலாம் முத்து வந்து ஒரு பக்கம் சொல்ல, வாயை மூடு, இந்த வீட்லேயே எல்லா பிரச்சனையும் உன்னால தான் ஆரம்பிக்குது. அப்பா எனக்கு அந்த படம் நீங்கள் கடனாக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் யாருக்காகவும் கடனாக கொடுக்கல, அந்த பணம் மூணு பேருக்குமே சேர வேண்டிய பணம். உன்னுடைய ஷேரை நீ எடுத்திருந்தா கூட பரவாயில்ல, இவங்க ரெண்டு பேரோட ஷேரை எடுக்க உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. இனிமேல் அந்த கடை என்னுடைய கடை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே ரோகிணி இருந்துட்டு பணத்தை கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. விஜயா இருந்துட்டு எனக்கு என் பிள்ளை தான் ஓனராக இருக்கணும், இதுக்கு வேறு யார் இருக்கும் நான் சம்மதிக்க மாட்டேன், நீ உங்கள் அப்பா கிட்ட சொல்லி எப்படியாவது ஏற்பாடு பண்ணுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி பணத்தோட ஏ ரெடியாக வந்து நிற்கிறாங்க. எங்கள் கடையை நாங்கள் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லி.